என்னப்பா இதெல்லாம்?
கண்ணா, இனிமே இவ தான் உன்னோட புது அம்மா.
என்னையா சொன்ன? ஏய் புஷ்பா நிறுத்து. என் புருஷனை என் கண்ணு முன்னாடி நீ எப்படி அடிக்கலாம்? வாடி என் சக்காலத்தி. இந்த வயசான காலத்துல உங்களுக்கு கல்யாணம் கேக்குதா? கல்யாணம் ஒழுங்கு மரியாதை எங்கிருந்து வந்தியோ அங்கேயே போயிரு.
ஏய் புஷ்பா, அவ ஒன்றும் பாதியில போறதுக்காக வரல, என் கூட வாழ வந்திருக்கான். ஒழுங்கா எனக்கு டைவர்ஸ் கொடு.
என்னது டைவர்ஸ் கொடுக்கணுமா? யோ, என்னை பத்தி தெரியல உனக்கு. ஒழுங்கு மரியாதையா அவளை எங்கிருந்து கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே போய் விட்டுட்டு வந்துரு. நான் உன் குடலை உருவி மாலையா போட்டுருவேன் உனக்கு.
அப்பா ஏன்பா இப்படிலாம் பண்ணீங்க?
டேய் கண்ணா, இனிமே புஷ்பா உனக்கு அம்மா கிடையாது, இவ தான் உனக்கு அம்மா. உன் புது அம்மா பேரு கல்யாணி. இனி கல்யாணி தான் உன்னோட அம்மா.
யோ, இதுக்கு மேல உனக்கு அவ்வளோதான் மரியாதை கெட்டுரும்.
ஏய் புஷ்பா, இனிமே அவ என் கூட தான் வாழ போறா. உனக்கு நம்ம வீட்டுல இருக்கணும்னு தோணுச்சுன்னா இரு, இல்லைன்னா பெட்டி படுக்கை தூக்கிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிரு. டைவர்ஸ் பத்திரத்தை அனுப்பி வைக்கிறேன் உங்க அண்ணன் வீட்டுக்கு. சைனை மட்டும் போட்டுட்டு உங்க அண்ணன் வீட்டுல இரு. நானு என் புள்ள என் புது பொண்டாட்டி ஒன்னா எங்க வீட்டுல வாழ்வோம் நாங்க. அதை உன்னால தடுக்க முடியாது. ஏன்னா அது நான் கட்டின வீடு, என் சொந்த வீடு. ஒழுங்கா பொட்டி படிக்க தூக்கிட்டு உங்க அண்ணன் வீடு கிளம்பு.
யோ, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியாயா? உனக்கு பேரன் இருக்காயா? பேரன் இருக்கிற வயசுல என்னையா உனக்கு இன்னொரு கல்யாணம்?
என்ன பண்றது புஷ்பா, அடிக்கடி உனக்கு ப்ரெஷர் வேற ஜாஸ்தி ஆயிருது. அதுக்கப்புறம் உன்னால ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது. அதான் என்னோட வாழ்க்கைக்கு இன்னொரு கல்யாணம் தேவைப்பட்டது, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நோயாளி கட்டிக்கிட்டு நான் என்ன பண்றது?
என்னது, நான் நோயாளியா? என்னங்க அங்கிள் இதெல்லாம்?
அம்மாடி மருமகளே, இவதான் உன்னோட புது மாமியார். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
நீங்கள் செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை அங்கிள். ஆன்ட்டிக்கு நீங்கள் இப்படி துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
உன் ஆன்ட்டிக்கு வயசாயிருச்சு மருமகளே, அதனால தான் மாமா உனக்காக புது ஆன்ட்டி கட்டிட்டு வந்திருக்கேன். இவ எப்பவுமே உன்கிட்ட பாசமாக தான் பேசுவான். அதனால இந்த ஆன்ட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
என் ஆன்ட்டிக்கு என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அங்கிள். என் ஆன்ட்டி என்னை திட்டுறாங்கங்கிறதுக்காகலாம் நான் இன்னொருத்தவங்களை என் ஆன்ட்டி இடத்துல வச்சு பார்க்க முடியாது அங்கிள். பாத்தியா மைதிலி, கண்ணனோட அப்பா செஞ்ச வேலையை? ஆனால் புஷ்பா ஆண்டிக்கு இது தேவைதான். ஆமா அகிலா, நம்ம நிவ்யாவை என்னெல்லாம் சொன்னாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு இது தேவைதான். ஆமா அகிலா.
சரி வா கோகிலா, அது அவங்க குடும்ப விஷயம், அவங்க பார்த்துக்கிட்டும், நம்ம போவோம்.
சரி மைத்திலி வா, நம்மளும் உள்ளே போவோம்.
கல்யாணி, இவங்க யாருக்கும் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தது பிடிக்கல. அவங்களுக்கு பிடிக்கணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. சரி வா, நம்ம வாழ்க்கையை நம்ம ஆரம்பிப்போம்.
ம் சரிங்க. பாடுறா உங்கள் அப்பனை என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான். நீயும் பார்த்துக்கிட்டு ஒன்றும் சொல்லாமல் நிற்கிற. அவன் போய் புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறேன்ட்டு போயிட்டான். என்னடா நடக்குது இங்கே? ஒழுங்கா நம்ம வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பனை என்னன்னு கேளு.
நான் எதுக்கு கேட்கணும்? அது அவரோட வாழ்க்கை, அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இதுல இடையில நான் எப்படி தடுக்க முடியும்? ஆனா உங்களுக்கு இது நல்லா தேவைதாமா? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட டைவர்ஸ் கேட்டீங்கல்ல, இப்போ உங்க புருஷனுக்கு நீங்க டைவர்ஸ் கொடுங்க. வா பொண்டாட்டி போலாம்.
ஆண்டி ஃபீல் பண்ணாதீங்க ஆண்டி. அங்கிள் ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணியிருப்பாரு, திருப்பி திருந்தி உங்ககிட்டே வந்துடுவார் ஆண்டி. இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டி, நீலாம் எதுவும் பேசாத. நான் என்ன ஆண்டி பண்ணேன்? நீ வாயை மூடுன்னு சொன்னேன். முதல்ல என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்ச, இப்போ என் புருஷன் உன்னை திட்டின கோவத்தில் தான் அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இப்போ என் புருஷனும் என்னை விட்டு போயிட்டான். எல்லாரும் என்னை விட்டு போகிறதுக்கு காரணம் நீ தானே?
ஏன் பொண்டாட்டி இவங்க கிட்டலாம் நின்று பேசிட்டு இருக்க? இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் புத்தி வராது. வா பொண்டாட்டி அம்மா போவோம். போ, போய் கனியை கூட்டிட்டு வா. போன்னு சொல்றேன்ல பொண்டாட்டி.
ம் போகிறேன்டா. இந்த பாடுறாக்கண்ணா வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பையும் கூட்டிகிட்டு வந்தவளை வீட்டை விட்டு துரத்து. ஏன்னா அது அவன் வீடு, அவன் ஆடத்தான் செய்வான். நீ சொன்னாதான் அவன் கேட்பான். இது உன் அம்மாவோட வாழ்க்கைடா.
அதான் உங்க சப்போர்ட்டுக்கு உங்க அண்ணன் பொண்ண பூஜாவும் உங்க அண்ணியும் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு பேசுங்க. பத்தலைன்னா உங்க அண்ணனையும் கூட்டு வச்சு பேசுங்க. ஆனா நான் சொல்றேன்மா, உங்களுக்கு இது தேவைதான்.
என்னடா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசணும்? அவளை என்னென்னலாம் சொன்னீங்க. இப்போ பதிலுக்கு அப்பா உங்களை சொல்றாங்க, இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? பெத்த மகனோட மனசை புரிஞ்சுக்க முடியாத அம்மாவுக்கு எங்க அப்பா கட்டிட்டு வந்த புது அம்மா எவ்வளோ மேலு. இனிமே அவங்க தான் என்னோட அம்மா.
என்னடா சொன்ன? டேய் கண்ணா, உன் அம்மா உனக்கு வேணாமாடா? உனக்கும் இந்த அம்மா பிடிக்காதவளா போயிட்டேன்ல. அம்மா உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானடா இப்படிலாம் பேசுன. இப்போ உன் அம்மா வாழ்க்கையை உங்க அப்பன் கெடுத்துட்டு வந்து நிற்கிறான். நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நேத்து வந்தவள உன் அம்மான்னு சொல்லுவேன்னு சொல்ற. எனக்கு இது தேவைதான்டா. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு எனக்கு இது தேவைதான். நேத்து வந்தவ உனக்கு அம்மா என்னடா?
வேற எப்படிம்மா என்னை பேச சொல்றீங்க? நீங்க நிவ்யா மனசை காயப்படுத்துனீங்க, அதான் கடவுளை பார்த்து உங்க மனசை காயப்படுத்திட்டாரு. ஆனா இந்த நிலைமையில கூட உங்க தப்ப நீங்க உணரல இல்லம்மா.
சரிடா, தப்பு செஞ்சது நானாவே இருக்கட்டும். இது என்னோட வாழ்க்கை, எப்படி என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் அப்பனை அடிக்கிற அடியில் அவ தெரிச்சு ஓடணும். சக்காலத்தி என் வீட்லேயே வந்து உட்காந்துக்கிட்டு என்னையவே ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காளா? இந்த கல்யாணிக்கு புஷ்பா யாருன்னு தெரியல, இப்போ போய் காட்டுறேன். எனக்கு வேற எவனோட உதவியும் தேவையில்லை. முதல்ல என் வாழ்க்கையை காப்பாற்றுறேன், அதுக்கப்புறம் என் மகன் வாழ்க்கையை காப்பாற்றுறேன். என் மகன் வாழ்க்கையிலேருந்து அந்த நிவியாவை துரத்தி விட்டுட்டு என் அண்ணன் பொண்ணு பூஜாவை கட்டி வைக்கிறேன்.
இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் புத்தி வராது போலயே. சரி வா பொண்டாட்டி, போவோம் நம்ம.
டேய், அங்கிள் பண்ணது தப்புடா, வாடா அவங்க கிட்ட எடுத்து சொல்லுவோம்.
நீ இப்ப வர போறியா இல்லையா? அது அவங்களோட லைஃப், அவங்க பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு இது தேவையில்லாத விஷயம். வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னடா இப்படி சொல்கிற? ஆன்ட்டி உன்னோட அம்மாடா. உங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்திருக்காரு அங்கிள். அதை நீ தானே எதிர்த்து கேட்கணும்.
பைத்தியக்காரி மாதிரி பேசாத. இது எங்க அப்பாவோட வாழ்க்கை, அவர் தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம். வா பொண்டாட்டி.
ம் சரி.
என்ன
யோ,
என்ன?
வெளியே போ.
என்ன பேச்சில் திமிரு தெரியுது? இந்த புஷ்பா கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் குளிர் விட்டு போயிடுச்சு.
இந்த பாரு புஷ்பா, உன்கிட்ட அடி வாங்குற பழைய மாணிக்கம் கிடையாது நானு. இனிமே என்னோட ராஜ்யம் தான் இந்த வீட்டுல. உனக்கு இந்த வீட்டுல இருக்கணும்னு தோணுச்சுன்னா இரு, இல்லைன்னா போட்டு படிக்க தூக்கிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிடு. சும்மா இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன் அடிக்கும் உன் பேச்சுக்கும் பயப்படுற பழைய மாணிக்கம் கிடையாது நானு. ஒரு அடி என் மேல பட்டுச்சுன்னா 100 அடி நீ வாங்கிட்டு போயிருவ. உன் உடம்பு தாங்காது, பேசாம போயிரு.
என்ன பேச்சு ஓவரா இருக்கு? புது பொண்டாட்டி வந்துட்டாங்கிற திமிரா? இப்போ அவளை எப்படி ஓட ஓட விரட்டுறேன்னு பாரு.
என் கல்யாணி மேல உன் கை பட்டுச்சு உன் கையை வெட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதையா வெளியில போ. எனக்கும் என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு முதல் இரவு. இப்ப என் கல்யாணி எனக்கு பால் கொண்டு வருவா. இப்ப எங்க ரெண்டு பேத்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட். நீ இடையில நிக்காத, வெளியில போ ஃபர்ஸ்ட்.
என்னது, காலம் போன கடைசியில் உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் கேக்குதா? என்னையவே அடிச்சிட்ட இல்லையா நீ?
நீ கட்டின புருஷனை அடிக்கலாம், நான் உன்னை அடிக்க கூடாதா? நான் தான் சொன்னேல உன்கிட்ட அமைதியா அடி வாங்கிட்டு போக பழைய மாணிக்கம் இல்லைன்னு. உனக்கு இங்க இருக்க விருப்பம் இருந்தா இரு, இல்லைன்னா பெட்டி படிக்க தூக்கிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்புன்னு சொன்னேன். இனிமே இந்த வீட்டுல நானே என் புது பொண்டாட்டி கல்யாணி, என் மகன், என் மருமக, என் பேரன். நீ இந்த வீட்டுல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இங்க இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பு. ஒரு வேலைக்காரியா இந்த வீட்டுல ஒரு ஓரத்துல இருந்துட்டு போ.
மாமா, என்ன மாமா இதெல்லாம்? பாரு பூஜா, உன் மாமா என்னை வேலைக்காரின்னு சொல்றாரு. யாரோ ஒருத்தியை கூட்டிட்டு வந்து அவதான் அவன் பொண்டாட்டின்னு சொல்றாரு. அத்தை, இதெல்லாம் நீங்க கண்ண மாமா கிட்ட சொல்ல வேண்டியதானே? அவன்கிட்ட கேட்க சொன்னா இது எங்க அப்பாவோட வாழ்க்கை, அது அவர் இஷ்டம், நான்லாம் ஒன்றும் கேட்க முடியாதுன்னு போயிட்டாமா. நீங்க தள்ளுங்க, நான் மாமா கிட்ட பேசுறேன். என்ன மாமா, என்ன தைரியத்துல நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க? வயசான காலத்துல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? யோ, சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அவளையும் கை நீட்டி அடிக்கிற, உனக்கு கிறுக்கு தான் ஏன் பிடிச்சிருக்கு? அத்தை, மாமா பாருங்க அத்தை, பலார்னு அழுதுட்டாங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே அத்தை பேசினேன். பாருங்க அத்தை, மாமா உங்க முன்னாடி என்னை பலார்னு அரைஞ்சிட்டாரு. நீ அழுகாதடா பூஜா, உன் மாமனை இந்த அத்தை பார்த்துக்கிறேன். நீ போய் கண்ணை மாமா ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. சரிங்க அத்தை. என்னையும் அவங்க மனசுல நினைச்சிட்டு இருக்க? ஆ, எல்லாரையும் கை நீட்டிட்டு இருக்க?
இந்த பாரு புஷ்பா, இடத்த காலி பண்ணிடு. நான் இருக்கிற கோவத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இரு. உன் கூட எனக்கு வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு. உன் கூட வாழ எனக்கு பிடிக்கல. எனக்கு டைவர்ஸ் வேணும்.
அதெல்லாம் டைவர்ஸ் கொடுக்க முடியாதுடா. என்னடா பண்ணுவ?
உன்கிட்ட டைவர்ஸ் எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப இடத்த காலி பண்ணு. என் புது பொண்டாட்டி வர நேரம் ஆயிடுச்சு. உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கிளம்புன்னு சொன்னேன், காதுல விழுகல. இடத்த காலி பண்ணு.
மாமா.
வந்துட்டியா கல்யாணி? நான் உனக்காக இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். ஏமா இவ்வளோ நேரம்? கையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு உன்னை நான் தேடிக்கிட்டு இருந்தேம்மா. அதுக்குள்ள நிறைய தொந்தரவு. ஏமா இவ்வளோ லேட் பண்ண?
யோ, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
அடச்சி தள்ளு.
அது வேற ஒன்றும் இல்லை மாமா, உங்களுக்காக பாதாம் பால் தயார் பண்ணிட்டு இருந்தேன். அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு மாமா. என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா.
பரவாயில்லடா கல்யாணி, இன்னைக்கு நீ பார்க்க எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி மாமா இருக்கேன்? ரா பிச்சைக்காரி மாதிரியே இருக்க. பாருங்க மாமா, அவ என்னை பார்த்து ரா பிச்சைக்காரின்னு சொல்றா.
அவ ஏதோ காண்டில சொல்லிட்டா கல்யாணி. நீ பார்க்க அவளை விட ரொம்ப அழகா இருக்கல, அந்த பொறாமையில பொங்குறா. நீ ஒண்ணு கண்டுக்காத. நீ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்குடா.
அப்படியா மாமா, ரொம்ப thanks. Thanks கூட உருப்படியா சொல்ல தெரியல, வந்துட்டா இவெல்லாம். மாமா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. இவ எதுக்கு இடையில? இவளை வெளியே போக சொல்லுங்க மாமா.
சரிடா கல்யாணி, இந்த அடிச்சு துரத்துறேன் அவளை. ஏய் புஷ்பா, வெளியில போ. வெளியில போன்னு சொல்லிட்டு இருக்கேன், நின்னுக்கிட்டே இருக்க. போ வெளியில.
யோ யோ, நான் போக மாட்டேயா, கதவு போட்டாதியா? யோ, கதவு தரேன். யோ.
யோ கதவு தரையா, ஏன் ஏன் இப்படி வயசான காலத்துல எல்லாரும் சேர்ந்து என்னை படுத்துறீங்க? என் மகன் என்னடானா அவன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு அவன் பின்னாடி போயிட்டான். இப்போ எனக்குன்னு இருந்தது நீ மட்டும்தான். இப்போ நீயும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னை விட்டு போயிட்டல. கதவை தேரையா, கதவை தேர. அண்ணே பாவம் அண்ணே, அண்ணி ரொம்ப கதறாங்க. உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவோமா?
வேணாம்மா, அவளுக்கு இன்னும் எதுவுமே புரியல. பாவம் என் மருமக இப்பதான் கோமா ஸ்டேஜ்ல இருந்து என் பையன் கூட நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கா. அது பொறுக்காம இவ என்னென்னமோ சொல்லி அந்த பிள்ளை மனசை காயப்படுத்திட்டு இருக்கா. என் மகனும் மருமகளும் முழுசா அவங்க வாழ்க்கைய வாழவே இல்லைம்மா. அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையா மாத்தி மாத்தி அந்த பிள்ளைங்களை ரொம்ப பாடுபடுத்திடுச்சு. 3 வருஷம் என் மகன் எங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு போய் என் மருமக கண்ணு முழிச்சிட மாட்டாளான்னு அவ்வளோ ஏங்கியிருக்கான். அவன் என் மருமக மேல வச்சிருந்த உண்மையான காதல்னால என் மருமக கண்ணு முழிச்சு இப்பதான் ஏதோ சந்தோஷமான வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா என் பொண்டாட்டி இதை புரிஞ்சுக்காம அவன் அண்ணன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். என் மருமகளை பார்த்து நோயாளின்னு சொல்லி அந்த பிள்ளை மனசை காயப்படுத்துறா. அதான் இந்த நிலைமை அவளுக்கு வந்தா என்ன பண்ணுவான்னு அவளுக்கு புரிய வைக்கதான் இதெல்லாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு என் பொண்டாட்டிய நடிச்சிருமா, நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்றேன்.
உங்க குடும்பம் சந்தோஷமா சேர்றதுல என்னோட பங்கு இருக்கிறத நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. என்னோட கஷ்டத்துக்கு நீங்க பண உதவி செஞ்சு எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. நான் இந்த உதவி கூட பண்ண மாட்டேனா? ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அண்ணி மனசு சீக்கிரமா மாறி உங்க குடும்பம் சீக்கிரமா சந்தோஷமா தான் மாறப்போகுது.
அது நடந்தா ரொம்ப சந்தோஷமா. சரிம்மா, நீ கட்டில படுத்துக்கோ, நான் மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன்.
அண்ணே, அண்ணி பார்த்தா சந்தேகம் வரும்ல?
அவ தூங்கினதுக்கு அப்புறம் நான் மொட்டை மாடிக்கு போயிருவேம்மா.
சரிண்ணே.
அடிக்குது குளிரு, துடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, கொம்பை போலவன் அன்பை தேடுது, வா கட்ட பொம்மம் பேரா கட்டிக்கொள்ளு ஜோரா.
என்னடா பைத்தியம் பைத்தியம் மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்க? அங்கே ஆன்ட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு அங்கிள் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. நீ லூசு மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்க.
இனி யாரும் எங்க டாடி புது அம்மா கூட ஜாலியா இருப்பாரு. பாவம் மனுஷன் இருந்துட்டு போட்டுமே, நீ ஏன் கொந்தளிக்கிற?
நீ எல்லாம் ஒரு மகனா? உங்கள் அம்மாவுக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க, நீ ஜாலியாக பேசிட்டு இருக்க. அது உங்கள் அப்பா என்ஜாய் பண்ணட்டும்னு சொல்கிற. கொஞ்சம் கூட உனக்கு வருத்தமே இல்லையா? பாவம் ஆன்ட்டி மன வேதனையில் உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் கூட அது உனக்கு தோணலைல?
அவங்க நல்லா அனுபவிக்கட்டும். என் பொண்டாட்டிய பேசின பேச்சுக்கு அவங்களுக்கு இது தேவைதான்.
பைத்தியம் மாதிரி பேசாத புஷா. எதுக்கு எதை முடிச்சு போட்டுட்ருக்க நீ? மாமியார்னா மருமகளை நாலு வார்த்தை கேட்க தான் செய்வாங்க. அவங்களோட அனுபவத்தை எங்ககிட்ட சொல்ல தான் செய்வாங்க. அதுக்காக எந்த அம்மாவும் தான் பையன் நோய்வாய்ப்பட்ட பொண்ணு கூட வாழ்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. அதை தானே ஆண்டியும் சொல்கிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? நாளைக்கு கனிக்கு இந்த நிலமை வந்தால் நானும் அதை தானே சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டி என்னை திட்டுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன் ஒருத்திக்காக 3 வருஷம் உங்கள் அப்பா அம்மாவை பிரிஞ்சிருந்தது ரொம்ப தப்பு. அப்போ அவங்க கோவப்பட தானே செய்வாங்க. இதெல்லாம் நீ எனக்காக பண்ணும்போது அவங்க என் மேலே தான் கோவப்படுவாங்க. இதோ பாரு புருஷா, என் ஆண்டிக்கு என்னை திட்ட மட்டும் இல்லை, என்னை அடித்து கொல்ல கூட உரிமை இருக்குது. அதுக்காக என் ஆண்டிக்கு துரோகம் நடக்கிறத நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஒழுங்காக போய் அங்கிளுக்கு எடுத்து சொல்லி புரிய வை. அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த கல்யாணி ஆண்டியை அவங்க வீட்டுக்கு போக சொல்லு. என் ஆண்டி பாவம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ தெரியல.
பேசிட்டியா? எல்லாம் பேசி முடிச்சிட்டியா? நான் பேசலாமா? கொஞ்சம் பக்கத்துல வாயே.
எதுக்கு பக்கத்தில் வர சொல்கிற? அதெல்லாம் வர முடியாது.
ரொமான்ஸ் பண்ணலாம் தான். அட வாடினா, ஏன் வரணும் எதுக்கு வரணும்னு கேட்டுட்டு இருக்கான். புருஷன் கூப்பிட்டா ஏன் எதுக்குன்னு கேட்காம வந்துடணும்.
அப்படிலாம் வர முடியாது.
வா பொண்டாட்டி, உன்கிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லணும்.
சரி, என்னன்னு சொல்லு.
ஆமா, நீ ஏன் இவ்வளோ கோவமா இருக்க?
நான் கோவமாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
ஏ பொண்டாட்டி, வெளியில சோன்னு மழை பெய்யுதுல.
டேய், என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, டைவர்ட் பண்ணிட்டே இருக்காத.
சரி சரி சொல்றேன், கோவப்படாத. அப்பா ஒன்றும் உண்மையாலே கல்யாணம் பண்ணிட்டு வரல.
அப்புறம்
எல்லாம் அப்பா நமக்காக செய்யற டிராமா. அம்மாவுக்கு புரிய வைக்கணும்ல, அம்மா கிட்ட எப்படியும் பேசி புரிய வைக்க முடியாது. அதனாலதான் இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அம்மா புரிஞ்சுக்குவாங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
அட ஆமா பொண்டாட்டி, எங்க அப்பா போய் எங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவாரா? அதுவும் இல்லாம நான் துரோகம் பண்ணதா விட்டுருவேனா? இதெல்லாம் ஒரு டிராமா எங்க அம்மா புரிஞ்சுக்கிறதுக்காக. உன்கிட்ட டைவர்ஸ் கொடு டைவர்ஸ் கொடுன்னு கேட்டுட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு தான் அவங்களுக்கு இந்த நிலைமை வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு அவங்க யோசிப்பாங்கல்ல. அப்பதான் உங்களுக்கு புரியும் உன்கிட்ட டைவர்ஸ் கேட்டது எவ்வளோ தப்புன்னு. அதுக்காக நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து செய்யற டிராமா தான் இது.
அடப்பாவி, இதுக்கு நீயும் உடந்தையா?
ஆமா, பின்ன என்ன பண்றது? எங்க அம்மா வாய்க்கு வந்தபடி இந்த மாதிரிலாம் பேசி உன்னை காயப்படுத்துவாங்க. அவங்க கிட்ட என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அப்புறம் நான் என்ன பண்றது? அதான் நானும் எங்க அப்பாவும் மாஸ்டர் பிளான் பண்ணி இப்படி ஒரு ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணோம்.
பைத்தியம் பைத்தியம்.
ஆமா, எப்படி இவ்வளோ அழகா இருக்கு நீ? இன்னைக்கு பார்க்க நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
டேய் என்ன?
ஏய் நிஜமா தான் பொண்டாட்டி, இன்னைக்கு செம்மையா இருக்க.
அப்போ இத்தனை நாள் நான் அசிங்கமாக இருந்தேனா?
அது இல்லை பொண்டாட்டி, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
அது எப்படி அழகா இல்லாமல் இருப்பேன்? பொண்டாட்டியோட முகம் கோணாமல் பார்த்துக்கிற உன்ன மாதிரி புருஷன் இருக்கும்போது எல்லா பொண்ணுங்களும் எப்பயும் அழகாக தான் இருப்பாங்க.
ம்,
ஆமாம், எல்லா பொண்ணும் என்ன தெரியுமா ஆசைப்படுவாங்க? தான் புருஷன் எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக வச்சுக்கிறானோ இல்லையோ, எல்லா கஷ்டத்துலேயும் அவ கூட துணையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீ அது மாதிரி தான் புருஷா. எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என் கூடவே நிற்கிற. நான் எதுக்குமே வருத்தப்படாமல் என்னை எல்லா நேரமும் சந்தோஷமாக பார்த்துக்கிற. உன்னை மாதிரி பையன் கொடுத்த என் ஆன்ட்டி என்னை என்ன சொன்னாலும் நான் தாங்கிக்குவேன். ப்ளீஸ்டா, அவங்கள தப்பாக நினைக்காத. அவங்க இடத்துல யாராக இருந்தாலும் இப்படி தான் பேசுவாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு ஹர்ட்டிங்காக தான் இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறது நியாயம் தானே. எனக்கு எந்த நேரத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். நான் கோமா ஸ்டேஜ்லேருந்து இப்போ வேணால் ரெக்கவர் ஆகிருக்கலாம். ஆனால் எனக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் ஆகலாம்ல.
பழைய படிக்க ஆரம்பிச்சிட்டு இல்லை நீ?
நான் சொல்கிறது உண்மை தானேடா புருஷா. எந்த நேரத்தில் வேணாலும் எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம்.
நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது.
அது இல்லைடா.
பேசாத எதுவும். வெளியில பாத்தியா எப்படி மழை பெய்யுதுல்ல? சோன மழை, கூலிங்கான காத்து.
அதுக்கு
கனியும் தூங்குறான்.
அதுக்கு
அதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
உனக்கு ரொம்ப போர் அடிக்குதுல?
ம், அதான்.
அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். கனி எழுப்பி விட்டா உனக்கு இருக்கிற போரெல்லாம் போயிடும்.
ஐயோ, அந்த உச்சுக்கட்டி பையில எழுப்பி விட்டுறாத.
டேய், என் மகனை உச்சி கொட்டின்னு சொன்னால் பிச்சிருவேன் உன்னைய. என் மகன் தூங்கிக்கிட்டு இருக்க தைரியத்தில் நீ பேசிகிட்டு இருக்கியா? காலைல எந்திரிச்சோன்னே உன்னை அடிக்க சொல்கிறேன்.
வேணாமா தாயே, வயிற்றுலே ஒரு பஞ்ச் விடுவான்.
உன் மகன் தானே, வாங்கிக்கோ. ஆமாம், அவனுக்கு அடிக்க யார் சொல்லி கொடுத்தா?
வேற யாரு, நான் தான். யாராச்சும் அன்னோன் பர்சன் வந்தா இந்த மாதிரி அடிச்சு எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி கொடுத்தேன். ஆனா பயபுல என்னையவே அடிக்குது அது. சிரிக்காதண்ணா.
அப்படிதான் சிரிப்பேன். ஆமாம், இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே இந்த ட்ராமாலாம். பாவம்டா ஆண்டி, ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அவங்கள.
சரிடி, உனக்கு ஆன்ட்டினா அவங்க எனக்கு அம்மா. நான் எப்படி அவங்கள ரொம்ப நாள் கஷ்டப்படுத்துவேன்? அவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்.
ஆனால் ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படுத்தாதீங்க. பாவம், அவங்களுக்கு ப்ரெஷர் வேறு ஜாஸ்தியாக இருக்குது. இதை நினச்சி இன்னும் ப்ரெஷர் அதிகமாகும்.
சரிடி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. நீ எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும், தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அந்த வைத்தியரையா அதை தானே சொன்னாரு, தலையில லேசாக அடிபட்டாலோ இல்லை நீ ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆனாலோ உனக்கு தலைவலி வந்துடும். அதனால தான்டி சொல்கிறேன், ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆகாத ப்ளீஸ் டி. அடிக்கடி தலைவலி வர்றது நல்லதுக்கு இல்லைம்மா, அதான் உன்கிட்ட நான் அப்படி சொல்கிறேன்.
எனக்கு புரியுதுடா. முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பயும் ஹாப்பியாக இருக்கிறேன், சரியா?
ம்.
சரி, தூங்குவோமா?
ம், சரி.